வணக்கம் மக்களே, பாருங்கள், பிள்ளைங்க வந்து திடீர்னு எனக்கு தக்காளி சாதம் வேணும்னு கேட்டால் உடனே சிம்பிளாக பண்ணக்கூடிய சைடிஷ் தக்காளி சாதம் எப்படி பண்ணுதுன்னு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். நிறைய எல்லாம் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தான் சேர்க்கணும். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். நம்ம வீட்டில் வடித்து வச்சுருக்க சோறு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, ஒரு பூண்டு, ஒரு அரி பூண்டு, கொஞ்சோண்டு பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், இதுவெல்லாம் இது கூட சேர்த்து பொரிய விடணும். அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு தக்காளி இது கூட சேர்க்குறோம். நல்லா குழைய வேகணும் பார்த்துடுங்க. அதுக்கு குழஞ்சி வெந்ததுக்கு பிறகு சேர்க்கக்கூடியது கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இதுவெல்லாம் அதை கூட விட்டு கிண்டி விடணும். தக்காளி சணம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்த்து கிண்டி விடணும். இது அவசரத்துக்காக பண்ணக்கூடிய தக்காளி சாதம். நல்லா குழைய வெந்தாச்சு. அதுக்கு கூட இது இவ்வளவும் சேர்க்கணும். இப்படி கிண்டி விட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சோண்டு காயப்பொடி, கொஞ்சோண்டு பாருங்க. அதுக்கு கூட இது ரெண்டு பேருக்கு சாப்பிடுறது கணக்காட்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்துங்க. வடித்து வச்ச சோறு பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக ஈஸியாக பண்ணியாச்சு தக்காளி சாதம். சுவை அட்டகாசமாக இருக்குது பார்த்துடுங்க. இதை இனி பாத்திரத்தில் மாற்றி சாப்பிட வேண்டியதுதான். சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய தக்காளி சாதம் பாருங்க. சாப்பிடுறது அப்படி அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இது போல் பண்ணி பார்த்து குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு நிமிஷத்தில்.